அனைவருக்கும் வணக்கம் ஐயா. உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் முள் சீத்தாப்பழம் அப்படிங்கிறது தான் முழுமையாக பார்த்துட்ருக்குறோம். இந்த முள் சீத்தாப்பழம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் போதைமலை அப்படிங்கிற பகுதியில் தான் இது நிறையா காணப்படுது. போதைமலை, ஈரா புதுப்பட்டி, கொல்லிமலை இப்படி வந்து நிறையா பகுதியில் வந்து இந்த முள் சீத்தாப்பழம் வந்து காணப்படுது. இந்த முள் சீத்தாப்பழம் அப்படிங்கிறது புற்றுநோயை குணப்படுத்துகிறதாகவும் சொல்கிறாங்க. இதனுடைய இலைகள் வந்து தொண்டையில் வந்து நாக்கு வளர்ந்துடுச்சு அப்படின்னா அது சில பேர்த்தால் பேச முடியாது. அந்த நோய்களையும் குணப்படுத்துகிறதாகவும் சொல்கிறாங்க. இலையை வந்து தண்ணியில் 1 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா சுண்டா காய வச்சு ஒவ்வொரு டம்ளர் குடித்தோம் அப்படின்னா அந்த நாக்கு வளர்ந்தது வந்து கரைஞ்சிடும் அப்படிங்கிறது மருத்துவத்தில் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.